வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகின்ற அந்த கோவில் திருத்தலம் திருவண்ணாமலை மாவட்டத்தின் கடைசியிலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் தொடக்கத்திலும் இருக்கும் வட இலுப்பை என்ற கிராமத்தில் மன்னாதீஸ்வரர் உடனுறை pachaiamman திருக்கோவிலை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அதன் வரலாறுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். வாருங்கள், கோவிலுக்குள் செல்வோம். இதில் இன்னொரு சிறப்பும் உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தின் இறுதியிலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் தொடக்கத்திலும் ஒரு ஆறு போகின்றது. அதற்கு பாலாறு என்று பெயர். அந்த ஆற்றின் கரையோரம்தான் இந்த கோவில் அற்புதமாக அமைந்துள்ளது.
pachaiamman கோவில் என்பது ஒரு ஊரில் மட்டுமல்லாமல் அந்த pachaiamman வீற்றிருக்கும் ஆலயங்கள் பல ஊர்லேயும் இருக்குது. ஒவ்வொரு ஊரிலும் பச்சையம்மனுக்கு ஒரு ஒரு வரலாறுகள் கூறப்படுகிறது. ஆனால் மொத்தமாக pachaiamman ஆலயங்கள் உருவான ஒரு பொதுவான ஒரு வரலாறு இருக்கும் அல்லவா, அதை நாம் பார்ப்போம். அதாவது ஒரு காலத்தில் சக்தியின் அம்சமான 7 கன்னிமார்கள், சப்தகன்னியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 7 கன்னிமார்களும் பூமியில் வந்து பிறக்கின்றனர். அந்த 7 கன்னிமார்களின் பெயர்களை பார்ப்போம். பார்வதியம்மன், பட்டத்தாள், அருந்தவம், பூவாள், pachaiamman, மரளியம்மன் என்னும் காத்தாயி, பூங்காவனம். இப்படி பெயர் கொண்டு இந்த பூமியில் வந்து அவர்கள் பிறக்கின்றார்கள். அதாவது பொதிகை மலையில் ஒரு விவசாய குடும்பத்தில் 7 பேரும் பிறக்கிறார்கள். அழகு, அறிவு எல்லாம் இருந்தும் இந்த ஏழ்மை காரணமாக அவர்களுக்கு திருமணமாகவில்லை. அந்த 7 பெண்களுமே தான் சக்தியின் வடிவம், சக்தியிடமிருந்து தோன்றியிருக்கிறோம் அப்படின்றத உணராமலேயே இறைவனை வழிபட்டு கொண்டு வந்தனர். சிவலிங்கத்தை மணலில் பிடித்து வைத்து கொண்டு அந்த 7 பெண்களும் மிகவும் உருகி மிகவும் அன்போடு இறைவனை வணங்கி வந்து கொண்டிருந்தனர். அதன்பால் ஈர்க்கப்பட்ட சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வை அமைத்து கொடுப்பதற்காக ஒரு திருவிளையாடல் நடத்தினார். அதாவது அந்த பெண்கள் எல்லோரும் காட்டில் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் ஒரு இளைஞனை போன்று அங்கு வந்து அந்த பெண்களை அணைக்க முயன்றதாகவும், பெண்கள் எல்லோரும் யாரோ ஒருவன் தன்னை மானபங்கப்படுத்த வருகிறான் என்று பயந்து கொண்டு 7 பெண்களும் 7 திசையில் ஓடியதாகவும் கூறப்படுகிறது. அப்படி அந்த 7 பெண்களும் ஓடிய திசையிலிருந்து ஒன்றாக கூடி வருவதற்கு ஒரு வருட காலம் ஆயிற்றாம். அந்த ஒரு வருட காலத்தில் அந்த பெண்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள் என்பது அறியப்படவில்லை.
ஒரு வருட காலம் கழித்து 7 பெண்களும் சந்தித்த பொழுது காத்தாயி என்ற பெண்ணிடம் மட்டும் ஒரு கை குழந்தை இருந்ததாம். இதனை பார்த்த சகோதரிகள் எல்லாம் உனக்கு எப்படி இந்த குழந்தை கிடைத்தது என்று கேட்டபொழுது அந்த பெண், நம்மை அப்பொழுது அந்த மானபங்கப்படுத்த நினைத்த அந்த இளைஞன் என்னை பலவந்தமாக திருமணம் முடித்து இந்த குழந்தையை கொடுத்தான் என்று கூறினாள். இதை அவர்கள் நம்பவில்லை. உடனே காத்தாயி, ஏன் என்னை நம்பவில்லையா? நான் சொன்னது உங்களுக்கு புரியவில்லையா என்று கேட்கிறாள். நாங்கள் நம்ப மாட்டோம், நீ உன் குழந்தையோடு தீயில் இறங்கி வெளியில் வா, அப்பொழுதுதான் நாங்கள் நம்புவோம் என்று மற்ற சகோதரிகளும் சொல்ல, அந்த பெண்ணும் நன்கு தீ மூட்டி தன் குழந்தையோடு தீயில் இறங்க முற்பட்ட போது சிவபெருமான் காட்சியளிக்கிறாராம். காட்சி அளித்து அந்த பெண்களுக்கு விளக்குகிறார். நீங்கள் எல்லோரும் சக்தியின் அம்சமாகவும் இங்கு பூமியில் வந்து பிறந்ததாகவும் உங்களுக்கு இந்த உலகில் மக்களுக்கு காவல் தெய்வங்களாக இருந்து நீங்கள் அவர்களின் துன்பங்களை களைந்து அவர்களுக்கு நல்வாழ்க்கை தருவதற்காகத்தான் இந்த பூமியில் பிறந்தீர்கள் என்று கூறினாராம். எனவே நீங்கள் 7 திசைகளில் எங்கெல்லாம் சென்றீர்களோ அந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் காவல் தெய்வமாகவும் pachaiamman என்னும் பெயரோடும் இருந்து அந்த ஊர் மக்களை நீங்கள் பாதுகாத்து வர வேண்டும் என்று கூறினாராம். உங்களுக்கு வாழ்முனி, செம்முனி, சடாமுனி, பூமாலையப்பர், செம்மாலையப்பர், முத்தையா, ராயப்பா ஆகிய 7 முனிகளும் உங்களுக்கு காவலாக இருப்பார்கள். மேலும் கருப்பையாவின் அவதாரமாகிய கருப்பு என்னும் கருப்பசாமி கூட்டமும் உங்களுடன் இருந்து செயல்படும் என்று வரமளித்து மறைந்தாராம். அதனால்தான் pachaiamman என்ற பெயரில் பல ஊர்களிலும் அம்மன் சப்த கன்னியராக இருந்து அருள்பாலித்து அந்த ஊர் மக்களை காத்து வருவதாக ஒரு ஐதீகம் கூறப்படுகிறது. இப்பொழுது இந்த வட இலுப்பையில் இருக்கும் பச்சையம்மனின் வரலாறை நாம் பார்ப்போம். இந்த வரலாறு அந்த கோவிலின் அர்ச்சகர் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்வோம். வாருங்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்க வட்டம் அருள்மிகு வடஇலுப்பை pachaiamman மன்னார்சுவாமி உடனுரை pachaiamman அப்படிதான் சொல்லணும். வடஇலுப்பை பிரதானம். வடஇலுப்பை என்ன விசேஷம், இந்த ஊரோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இலுப்பவனை காடு.
வடக்கு திசையில பாலாற்றங்கரை அம்பாளுக்கு பிரதானம். காஞ்சியிலிருந்து புறப்பட்டாங்க. எங்க புறப்பட்டாங்க? காஞ்சி ஏகாம்பரநாதர் விசேஷமான ஸ்தலம். அம்பாள் பார்வதி அன்னை வந்து சிவனை நோக்கி தவம் புரியுறாங்க. கதைகள் மூன்று தலவரலாறு சொல்றாங்க. சுவாமி அம்பாள் pachaiamman வந்து கண்கள் மூடினதாக ஒரு கருத்து சொல்றாங்க. இன்னொன்னு கௌதம முனிவர், பிரிங்கி முனிவர் வண்டி வடிவை எடுத்து அம்மையப்பரா காட்சி கொடுக்கும் போது அம்பாளை விட்டுட்டு சிவனை அப்பனை மட்டும் சேவிச்சுட்டு அம்மனுக்கு இடையூறாங்க அப்படின்னு ஒரு தலவரலாறு சொல்றாங்க. pachaiamman தலவரலாறு இருக்கு. பொதுவா pachaiamman எப்படி உருவாங்கன்னா மூணு கருத்தா சொல்றாங்க முன்னோர்கள். இன்னொரு கதை என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜீவராசிகளா சிவபெருமான் படி அளக்க செல்வார் இல்லையா? படி அளக்கிறதா உணவு கொடுக்க ஜீவராசிகளுக்கெல்லாம் படி அளக்கிற ஒரே பகவான் சிவபெருமான் மட்டும்தான். ஆகையால அந்த ஜீவராசிகளுக்கு உணவு கொடுக்கறதுக்காக பயணிக்கும் பொழுது பார்வதி தாய் என்ன சொன்னாங்களா, இவர் அந்த வேலையை செய்யறாரான்றதுக்காக செக் பண்றதுக்காக குங்கும செவியில எறும்பை எடுத்து ஒலிக்க வச்சுட்டாங்க. ஒலிக்க வச்சுட்டு மறுபடியும் முடிச்சிட்டீங்களா அந்த வேலையை? நீங்களா கேட்பீங்களா பொம்பளைங்களா எங்க போறீங்க ஏது பண்றீங்க அந்த மாதிரி அந்த அம்பாள் கேட்டிருக்கா. கேட்கிற பொழுது எல்லாருக்குமே முடிச்சுட்டேனே முடிச்சுட்டேன்ட்டு. அப்போ அந்த குங்கும சிவியை வந்து உள்ள இருக்க எறும்புக்கும் கொடுத்துட்டீங்களான்னு கேட்கும்போது ஆ கொடுத்துட்டேனே அப்படின்னு. அப்ப திறந்து பார்த்தா அந்த எறும்புக்குள்ளார ஒரு பருக்கு அரிசி இருந்தது. அப்போ அது தப்பு தானே, அது ஒரு தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி இது தவறுக்காக பனிஷ்மெண்ட் பண்ணுவாங்களே, தண்டனை உண்டு இல்லையா? அதனால சிவபெருமான் வந்து கைலாயத்துல அனுப்பிச்சுட்டாங்க. அது எங்கன்னா காஞ்சிபுரத்துலதான் இறங்க வந்தாங்க. மண்ணால லிங்கம் பிடிச்சி அதை தொடுத்து காஞ்சிபுரத்துக்கு இருந்து திருவண்ணாமலைக்கு பயணம் செய்யும் போது நீங்க காஞ்சிபுரத்துல இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில பாலாற்றங்கரையில வட இலுப்பை என்னும் கிராமத்துல இந்த இழுப்பவன காட்டுல வந்து அம்மா வந்து அமர்ந்து, இழுப்பவன காடுன்னா ரொம்ப அழகா இருந்திருக்க போல இருக்க அம்பாளுக்கு வந்து தோழிகளோட வந்திருக்காங்க. தோழிகள் பேர் பார்த்தீங்கன்னா முடிவால் அழகி பூங்குருத்தி pachaiamman. இதுல எதை குறிக்கணும்னு சொன்னா சக்தி ரூபம் மூன்று, இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, அதனோட சொரூபமாக இங்க வச்சுட்டு இருக்காங்க. இந்த தோழிகள் ரொம்ப விசேஷமான தோழிகள். அங்க உற்சவமூர்த்தி பச்சையம்மனுக்கு அபிஷேகம் நடக்கும். சித்ரா பௌர்ணமி மட்டும்தான் நிறைய அபிஷேகம் நடக்கும். இந்த மஞ்சள் மாலைய இந்த வர கல்யாணம் ஆகாதவங்க வேண்டி கட்டிட்டு போவாங்க. அதை கட்டும் பொழுது வரவங்களுக்கு எல்லாருக்கும் இது பிரசாதமா கொடுக்கணும். பிரசாதமா கொடுக்கும்.
என்ன மக்களே, பச்சையம்மனின் வரலாறும் அவளுடைய சிறப்பையும் நாம் இப்பொழுது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.